السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده نسلم نصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العليم. وقال نبينا محمد مصطفى نبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وخذ قلبي بحق سيدنا محمد مصطفى நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், மேலும் நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் நல்ல பெரும் கிருபையினால் நம்மை எல்லாம் இந்த மஜ்லிஸில் அமர வைத்திருக்கின்றான். எவ்வாறு அமர வைத்தானோ இங்கே சொல்லப்படுகின்ற விஷயத்தை அதே போன்று நம் வாழ்நாளில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய இந்த சமூகம் என்பது பல்வேறுபட்ட விஷயங்களில் வழி தவறி கொண்டு இருக்கின்றது. காரணம் என்ன தெரியுமா? நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்துகளை ஒவ்வொன்றாக விட்டு வருகின்றோம். அந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் விருந்தினர்களை உபசரிப்பது என்பதும். எந்த அளவிற்கு விருந்தினர்களை உபசரிப்பதும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள் என்றால், யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் விருந்தினர்களை கண்ணியப்படுத்தட்டும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். ஆனால் இன்றைய நம்முடைய சூழ்நிலை எவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றது? நாம் நம் வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் நாம் எவ்வாறு நடந்து கொள்கின்றோம்? அல்லது நாம் விருந்தினராக சென்றால் நாம் எவ்வாறு நடந்து கொள்கின்றோம்? அந்த விருந்தில் ஏதேனும் சிறு குறைகள் இருந்தால் அதை நாம் மறைக்காமல் வெளியே படுத்தி விடுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அவர்களை ஒரு மூதாட்டி விருந்துக்கு அழைக்கின்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில சஹாபாக்களும் அந்த விருந்துக்களை கலந்து கொள்றாங்க. அப்போ அந்த மூதாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திராட்சை கொத்தை தராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சாப்பிட்டு கடைசியில் முழுமையாக அந்த திராட்சை கொத்தை சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கம் என்பது எப்பயுமே எந்த உணவாக இருந்தாலும் சஹாபாக்களுக்கு கொடுத்து தான் சாப்பிடுவாங்க. ஆனால் அன்னைக்கு அவ்வாறு நடக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இவ்வாறு சாப்பிட்டார்கள் என்று பார்க்கின்ற பொழுது சஹாபாக்கள் கேட்டார்களாம், யா ரசூலல்லாஹ், எப்பயுமே நீங்கள் எல்லா உணவையும் கொடுத்து தானே சாப்பிடுவீங்க, இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்டீங்களே அந்த பழம் அவ்வளோ ருசியாக இருந்துச்சா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, அந்த பழம் என்பது ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு, அதனால நானே சாப்பிட்டேன் என்பதாக சொல்கின்றார்கள். நமக்கு இந்த விஷயத்தில் இருந்து இரண்டு விதமான படிப்பினைகள் கிடைக்கின்றது. ஒன்று, நாம் விருந்திற்கு சென்று அந்த அந்த விருந்தில் ஏதேனும் குறைகள் இருந்தால் அதை மறைத்து இருக்க வேண்டும். மற்றொன்று, நமக்கு பிடிக்காத உணவு என்பது மற்றவர்களிடம் கொடுத்து சாப்பிடக்கூடாது என்பதாக நமக்கு படிப்பினை தருகின்றார்கள். எந்த அளவிற்கு விருந்தினர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நோய்வாய்ப்பட்டு இருக்கின்ற பொழுது விருந்தினர்களை கவனிப்பார்களாம். பொதுவாக ஒரு நோய்வா நோயாய் நோயில் இருக்கிறவன் அவனோட உடம்பவே கவனிக்க முடியாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் விருந்தாளியை கண்ணியப்படுத்தணும், கவனிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய அந்தஸ்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரீபுடு மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு பெரும்பாலும் பேச மாட்டாங்க. ஏன்னு கேட்டால், அன்றைய காலத்தில் மக்ரீபுடைய தொழுகைக்கு பின்பு இரவுடைய உணவு சாப்பிடுகின்ற நேரம். அப்பொழுது நபி மக்ரீப் தொழுகைக்கு பின்பு வீட்டுக்கு செல்கின்ற பொழுது ஒரு பத்து சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் இன்றைய காலத்தில் நம்ம வீட்டுக்கு திடீர்னு விருந்தில் வந்துட்டா நம்முடைய மனநிலைமை எவ்வாறு இருக்கின்றது நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபி நல்லா சால்னா காய்ச்சக்கூடியவங்க. அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விருந்திற்கு அழைக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் கூட ஆயிஷாவும் இருக்காங்கன்னு சொல்லும் போது இல்லை, அந்த சஹாபி இருந்துட்டு யாரை சொல்ல நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் கூட ஆயிஷா இருக்காங்கன்னு சொல்றாங்க. மீண்டும் அந்த சஹாபி இருந்துட்டு யாரை சொல்ல நீங்கள் மட்டும்தான் சொல்றாங்க. மீண்டும் யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் கூட ஆயிஷா இருக்குன்ற சொல்கிற போது அந்த சஹாபி ஒத்துக்கொண்டு இரண்டு பேரும் சாப்பிட போடுறாங்க.
ஆக இந்த விஷயத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாம் விருந்துக்கு செல்கின்றோம். ஒரு கணவர் விருந்துக்கு செல்கின்றார் என்றால் தன் மனைவியையும் அழைத்து செல்ல வேண்டும் என்பதாக நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். அதே போன்று மற்றொரு விஷயத்தில் ஒரு டெய்லரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விருந்துக்கு அழைக்கின்றாங்க. அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொட்டியும் சொரக்கா சால்னாவும் வச்சிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விருந்தில் அமர்ந்துட்டு சாப்பிடும்போது அந்த சால்னால இருக்கிற சொரக்காவை எடுத்து எடுத்து வச்சு சாப்பிட்றாங்க தேடி. ஏன்னு பார்க்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொரக்காய் என்பது பிடிக்கும் என்பதாக தெரிய வேண்டுகின்றது. ஆக நாம் விருந்திற்கு போனோம் என்று சொன்னால், நமக்கு பிடித்த விதைகள் இருந்தது என்று சொன்னால் நாம் அதை எடுத்து உண்டு கொள்ளலாம் என்பதாக நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகின்றார்கள். ஆக நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயங்களிலும் நமக்கு நல்வழியவே காட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆனால் நாம் அவர்களை பின்பற்றாமல் இந்த உலகத்தின் விஷயத்தில் மூழ்கி கொண்டு இருக்கின்றோம். ஆக வரக்கூடிய காலங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த விஷயத்தில் எல்லாம் இவ்வாறு நடந்து கொண்டார்களோ அதே போன்று நாம் மரணிக்கும் வரை அவ்வாறு எல்லாம் நடந்து கொள்ள தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.